ஹாய் மக்களே, நான் உங்கள் நவநீதன். என்னடா அன்பாக்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதான் கிஃப்ட் வந்துச்சான்னு கேட்குறீங்களா? கிஃப்டெல்லாம் எதுவும் இல்லைங்க. நம்ம பவர் ஸ்ப்ரேயர் மிஷின் ஒன்று வாங்கியிருந்தோம், அதை தான் அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது ப்ராடக்ட் ரிவ்யூலாம் பண்ணலை, நம்ம சொந்த யூஸுக்காக வாங்கினோம். அது எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காட்டலாம் தான் அன்பாக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஜவான் பவர் ஸ்ப்ரேயர் கம்பெனிலேருந்து தான் ஸ்ப்ரேயர் வாங்கினோம். இதிலே ரெண்டு டைப் ஆஃப் இன்ஜின் காமிச்சாங்க. ஒன்று டூ ஸ்ட்ரோக் இன்ஜின், ஒன்று ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் வந்து நம்ம டிவிஎஸ் எக்ஸல் மாதிரி பெட்ரோல் அடிக்கும்போது அதில் ஆயில் கலந்து அடிக்கணும். அவ்வளோக்கு டிஃப்ரெண்ட் இருக்காது. ஆனால் மெயின்டெனன்ஸில் கண்டிப்பாக நிறையா டிஃப்ரெண்ட் இருக்கும். ஃபோர் ஸ்ட்ரோக் இன்ஜின் பார்த்தீங்கன்னா நம்ம பைக் ஆட்டம், வெறும் பெட்ரோல் மட்டும் அடிக்கணும். அதே மாதிரி இன்ஜினுக்கு நம்ம தான் தனியாக ஆயில் வாங்கி ஊற்றிக்கணும். நம்ம பவர் ஸ்ப்ரேயர் எதுக்கு வாங்கணும் முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம இயற்கை விவசாயத்தில் பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் மருந்து அடிச்சே இருப்போம். பேட்ரி ஸ்ப்ரேயரும் இருக்குது, ஆனால் அது அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை. அதனால தான் நம்ம பவர் ஸ்ப்ரேயருக்கு மாறினோம். நம்ம ஏரியாவில் ஒரு டேங்க் மருந்து அடித்தாங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது எழுபது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. நம்ம இயற்கை முறையில் மீன் அமிலம் பஞ்சகாவியெல்லாம் அடிக்கிறனால பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் எட்டு டேங்க் ஒம்பது டேங்க் மருந்து அடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ செலவு நிறையா போகுது. அதனால தான் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு ஸ்ப்ரேயர் மிஷினை நாமளே வாங்கிட்டோம். இந்த ஸ்ப்ரேயரோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி நானூறுரூவா கிட்ட வருது. இதுக்கு வாரண்டிலாம் எதுவும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட மெயின்டெனன்ஸும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் கரெக்டாக க்ரீஸு ஆயிலெலாம் செக் பண்ணி ஓட்டலைன்னா கண்டிப்பாக இன்ஜினில் பிரச்சனை வரும். ஸோ நீங்கள் வாங்குகிற கம்பெனிலையோ கடையிலையோ இதை வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டாங்க. அதனால் எந்த ரீஃபண்டும் இல்லை மிஷினுக்கு மிஷினாக மாற்றி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஆறு மாதம் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நீங்கள் எந்த பொருள் போனாலும் எதை மிஷினே ரிப்பேர் ஆனாலும் உங்களுக்கு ரெடி பண்ணி ஓட வச்சு காட்டிடுவாங்க. நீங்கள் ஆறு மாதத்துக்கு மேலே எதாவது பிரச்சனைனா நீங்கள் உங்கள் கை காசு போட்டு தான் பார்த்துக்கணும். நம்ம வாங்கின கடையிலே ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஸ்ப்ரேயரை ரன் பண்ண விட்டாங்க. அது நல்லா தான் ஓடிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு கேட்லாக் புக்கு ஒன்று கொடுத்துருவாங்க. அவங்க கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. நமக்கு எதாவது டவுட்டு இன்கேஸ் வீட்டுக்கு வந்த முன்னாடி எதாவது டவுட் இருக்குன்னா நம்ம அந்த கேட்லாக் புக்கை வச்சு நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ஃபியூயல் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பது எம்எல்லேருந்து எட்நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் ஃபில் பண்ணலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் கேப் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக ஃபில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கிறப்பெல்லாம் ஓவர்ஃப்ளோ ஆகும். ஸோ எட்நூறு எம்எல் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்த பவர் ஸ்ப்ரேயரோட இன்ஜின் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சிசி. அப்புறம் டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லிட்ரு. நீங்கள் அதுக்கு மேலே எடுக்கனாலும் பதினஞ்சுலேருந்து இருபது லிட்ரு இருக்குது, இருபத்தஞ்சி லிட்ரு இருக்குது, முப்பது லிட்டர் வரைக்கும் இருக்குது. ஆனால் ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி வேரி ஆகும். நம்ம பதினஞ்சு லிட்டர் எடுத்தனால எட்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு நம்ம எடுத்திருக்கோம். இதுதான் ஸ்ப்ரேயரோட இன்ஜின். ஆயில் ஃபில் பண்ண போகிறோம். இதில் அதிகமாகலாம் ஆயில் பிடிக்காது. அதிகபட்சம் ஒரு நூறு எம்எல் தான். அவங்களே அளந்தே காட்டுவாங்க. நீங்கள் கரெக்டாக நூறு எம்எல் அளந்து நீங்கள் பாட்டுக்கு ஃபுல்லாக ஊற்றிடலாம்.
ஒரு இருபதுலேருந்து முப்பது டேங்க் ஓடிச்சுன்னா நீங்கள் ஆயில் திரும்ப மாற்றிடணும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆயிலோட பிசு பிசுப்பு தன்மை போய் தண்ணியாட்டம் ஆயிரும். ஸோ இன்ஜின் எதாவது பிரச்சனை ஆனாலும் ஆகலாம். அடுத்தது பார்க்க போகிறது க்ரீஸ் கப்பு. இதில் தான் க்ரீஸை ஃபில் பண்ணிவிட்டு நம்ம பத்து டேங்க் அடிச்சிட்டோம்னா லைட்டாக ஒரு மரம் திருப்பினோம்னா க்ரீஸ் கொஞ்சமாக உள்ளே ஏறும். அது மாதிரி பத்து டேங்க் ஒரு டைம் கொஞ்சம் கொஞ்சமாக திருவுனீங்கன்னா மரம் ஃபுல்லாக போயிடுச்சுன்னா க்ரீஸ் காலியாச்சுன்னு அர்த்தம். திரும்பவும் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி க்ரீஸை ஃபில் பண்ணிவிட்டு திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வரலாம். அதே மாதிரி இன்ஜினுக்கு கரெக்டாக ஃபியூல் போகலை, எதாவது ஏர் லாக் ஆகி அடைச்சிக்கிச்சுன்னா அடியில் இந்த மாதிரி ஒரு கீ கொடுத்துருக்காங்க. இதை நல்லா அழுத்தி பம்ப் பண்ணி விட்டிங்கன்னா எதாவது ஏர் லாக் ஆயிருந்தால் கூட க்ளியர் ஆயிரும். இன்ஜினுக்கு கரெக்டாக பெட்ரோல் போகும். நம்ம இப்போ பச்சை தண்ணியை ஊற்றி ஸ்ப்ரேயர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ப்ரேயரில் கூட வந்தது பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான நாசில் கொடுத்துருந்தாங்க. ஒன்று சிங்கிள் எக்ஸீடு, நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது தான். இதுதான் பொதுவாக எல்லா காட்டுக்கும் எங்கே மருந்து அடிக்கிறதாலும் இதை தான் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று த்ரீ டைப் எக்ஸீடுன்னு கொடுத்துருந்தாங்க. அது உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. சும்மா மலை சாரல் மாதிரி இருக்குது. அது இந்த நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து ஐம்பத்தஞ்சு நாள் ஆன இளஞ்செடிங்களுக்கு கண்டிப்பாக அடிக்கலாம், அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் கிளிப்பை ஆட் பண்ணி விட்றேன் பாருங்கள்.
இது டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஃபீட் வரைக்கும் மருந்து ஸ்ப்ரே பண்ணி விடுது. இந்த மாமரம், கொய்யா மரம், மாதுளை இந்த மாதிரி மரம் வகைகளை பயிர் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த ஸ்ப்ரேயர் கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா மரம் ஃபுல்லாக மேலே வரையும் மருந்து ஸ்ப்ரே பண்ணி விடும். உங்களால் மருந்து தூக்கிட்டு ஸ்ப்ரே பண்ண முடியல, வெயிட் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் மருந்தெல்லாம் கலந்து வச்சுட்டு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது அடி வரைக்கும் அவங்ககிட்டே டியூப் இருக்குது. அது வந்து ஸ்ப்ரேயரோட கிட்டில் வராது, நீங்கள் தனியாக அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி தான் வாங்கணும். அப்படி வாங்கிக்கிட்டிங்கன்னா, ஆனால் கேட் வால் வந்து கிட்டில் வந்துடும். ஒரு சின்ன கேட் வாலாட்டம் கொடுப்பாங்க. அந்த கேட் வாலை வந்து மிஷினில் லாக் பண்ணிவிட்டு அந்த டியூப் அதில் சொருகிட்டிங்கன்னா இருபத்தஞ்சி அடியிலேருந்து முப்பது அடி வரைக்கும் நீங்கள் மருந்து இங்கேருந்து மிஷின் இங்கே இருக்கும், ஆனால் நீங்கள் டியூப் வச்சு அங்கே ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நம்ம போன வருஷம் போட்டிருந்த மீன் அமிலம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, அதை தான் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்ருக்கோம். இதில் என்ன ஒரு ட்ராபேக்னா, நான் அந்த ஸ்ப்ரேயரோட கம்பெனி சைட்லேருந்து சொல்கிறேன், நம்ம இவ்வளோ காஸ்ட்டு போட்டு அந்த மிஷின் வாங்குகிறோம், நமக்கு அட்லீஸ்ட் ஒரு க்ளவுஸு, ஸ்மோக் ஃப்ரீ மாஸ்க்கு, இல்லை கண்ணுக்கு எதாவது கிளாஸ் அது மாதிரி எதாவது ப்ரொவைட் பண்ணியிருக்கலாம். இது சாதாரண வெறும் மீன் அமிலம் தான். இது எதிர்காலத்தில் பட்டு நம்ம மூஞ்சில் பட்டாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுவே வேறு ஏதாவது கெமிக்கல் கண்டென்ட் கலந்து அது நம்ம கண்ணுலேயோ மூக்குலேயோ பட்டுருச்சு நம்ம சுவாசிச்சோம்னா கண்டிப்பாக அதனால் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களோட ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து உங்களோட கஸ்டமரு, அவங்களோட சேஃப்டிக்கு நீங்கள் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொறுப்பேற்றுக்கணும். அட் the same time அடுத்தவங்களை எதிர்பார்க்கறதுக்கு பதிலாக நம்ம சேஃப்டி நாமளே கொஞ்சம் பார்த்துக்கலாம். எவ்வளோ வரப்போகுதுன்னு ஒரு க்ளவுஸு, ஒரு கிளாஸு, ஒரு ஸ்மோக் ஃப்ரீ மாஸ்க் ஒன்று வாங்கிக்கலாம். வாழ்க்கையோட சிறந்த தத்துவமே நோய் இல்லாமல் வாழ்கிறது தான். ஸோ உங்கள் ஃப்ரெண்டு யாராவது அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது மாதிரிலாம் கிட்டு வாங்கிக்க சொல்லுங்கள். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சுன்னு நினைக்கிறேன்.
உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.